அப்பாடா, ஒரு வழியா வீடு வந்தாச்சு. தங்கம் தங்கம் தங்கம், எப்பா என்ன ஜாமான் ஏதாவது தூக்கிட்டு இருக்க? கீழே இறக்கி வையு. ஆ சரி பெரியப்பா. தங்கம்,
ஓ, தூங்கும் போது தான் தங்கம் தொங்கம்னு. இருங்க வாரேன்.
பூமாரியை எழுப்பி விடுமா, சாப்பிட கூட இல்ல. சாப்பாடு எது இருந்தா சாப்பிட்டு படுப்பீங்க.
ஆ சரி பெரியப்பா. என்ன எல்லாம் வந்தாச்சா?
ஆ வந்தாச்சு பெரியம்மா.
என்ன நல்லா தின்னு கொளுத்து போய் வந்திருக்கீங்க, நல்ல தீனியும்.
நீ ஏன் ஆக்கி போடுற? என் அக்கா வீட்டுல தானே ஆக்கி போட்டாங்க. என்னமோ நீ ஆக்கி போட்ட மாதிரி தின்னு கொளுத்து போய் வந்திருக்காங்கன்ற.
ம் ம் இப்படி போடும்போதே நல்லா தான் இருக்குதுங்க.
பிள்ளைங்கெல்லாம் இன்னும் சாப்பிடவே இல்லை.
ம் அதுக்கு நான் என்ன பண்றது?
சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சிருக்கியா என்ன?
ஆமா, ராத்திரி நேரத்தில் போய் என்னத்தை போய் நான் சமைக்கிறது? ஒரு நாள் தானே அப்படியே படுத்து தூங்கட்டும், காலையில எழுந்திரிச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிறது.
ஏ எனக்கு கூட பசி இல்லை. பிள்ளைங்க பாவம், வண்டியில வரும்போது கூட எதுவும் வாங்கியும் கொடுக்கல, காசு பத்தாம.
அம்புட்டு காசு கொண்டு போனீங்க, காசு பத்தலையா?
ம்
ம் கழுத்தில் செயின் போட்டிருக்காரு. நான் கூட கழுத்தில் க செயின்ல எதுவும் கையை வச்சிருவாரோன்னு நினச்சேன். ம் அவ என்ன தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா? அவ என்ன சின்ன பாப்பா பாப்ப? இறக்கி விட அவளை. இல்லை பெரியம்மா, தூங்கிட்டு இருக்கா, அது எந்திரிச்சு அழுவா. ம் நீ செல்லம் கொடுக்கறதுனால தான் அது கெட்டு குட்டி சவரா போக போகுது.
முதல்ல வாயை கழுவு. பிள்ளைங்களுக்கு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? பசியில வந்திருக்க பிள்ளைங்களுக்கு ஒரு வா சோறு போடலனாலும் பரவாயில்ல, இப்படி பேசாத.
என்ன அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோனையும் வாய் நீளுது?
இப்படியே பேசிட்டு இருடி, ஒரு நாள்ல ஒரு நாள் என் கையை நீளும், அன்னைக்கு இருக்குது உனக்கு.
என்ன என்னைய பத்தி கழுவி ஊத்திட்டு இருக்கீங்களோ?
ஐயோ நான் ஒன்னும் பேசலாமா? போமா, பிள்ளைங்கெல்லாம் பசியோட வந்திருக்கு, ஒரு ரூபா சோறு போடுமா.
சரி, நீங்க தான் பசியில நீங்களே போய் படுங்க, அதுங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்து கொடுத்துக்கிறேன்.
அப்படி இல்லைண்ணே.
நான் கொடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
சரிம்மா, சாப்பிட்டுட்டு எல்லாம் படுங்க. ஆ சரி பெரியப்பா.
என்ன மூட்டை முடிச்சுன்னு நிறைய கொடுத்து விட்ருக்க?
ஆமா பெரியம்மா, பழம் அது இதுன்னு நிறைய கொடுத்தாங்க.
ஓ சரி சரி. அது என்ன கண்ணாடி தொட்டி, அது என்னது? பூமாரிக்கு அத்தை கொடுத்தாங்க மீன் தொட்டி. உங்களுக்கே திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லாம இருக்கு. இந்த லட்சணத்துல மீன் தொட்டி வாங்கி மீன் வளர்க்க போறாளா அவ? ஆசைப்பட்டு கேட்டான்னு கொடுத்தாங்க. ம் ம்
அண்ணே ரொம்ப இதா பேசுறாங்க அண்ணே, என்னால முடியலண்ணே.
எனக்கும் தாண்டா கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
மகா நீ சொன்ன மாதிரி நீ வேலை செய்யறதுக்கு கூலி கேளுண்ணே, கேட்டாதான் நமக்குன்னு காசு கிடைக்கும். அதை வச்சு நம்ம பாட்டுக்கு வேற வீடு பார்த்து போகலாம். எதுக்கு இவங்க கிட்ட டெய்லி ஏச்சு பேச்சு வாங்கணும்?
ஏய் கம்மன் இருங்க, காதுல இது விழுந்துற போகுது.
நீ ஒரு அண்ணனா இருந்துட்டு இப்படி பயப்படுற, அதனாலதான் அவங்களே எங்களை இப்படி பேசுறாங்க.
எப்படியோ பழைய சோறை நாய்க்கு தட்டாம வச்சேன், அதுங்களுக்கு கொட்டுற வேண்டிதான். இந்த மனுஷன் பார்த்ததுன்னா அவ்வளோதான், அந்த பிள்ளைங்க பாவம் பழைய சோறை வைக்கிறியா அது இதுன்னு பேசுவது.
இங்க பாருண்ணே, அவங்க பேச பேச நீ அமைதியா அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இரு. என்னால எல்லாம் கேட்க முடியாது. சொல்லாம கொள்ளாம நான் எங்கிட்டாவது ஓடி போயிருவேன் சொல்லிட்டேன். பூமாரிய கூட்டிக்கிட்டேன்.
சரிம்மா, நான் நாளைக்கு சம்பளம் கொடுங்கன்னு கேட்குறேன், போதுமா?
நீ கேட்கலனாலும் பரவாயில்ல, நான் செய்யற வேலைக்காவது கூலி வாங்கி என் தங்கச்ச பாத்துக்கிறேன்.
என்ன என்ன சத்தம்?
என்ன என்னமோ பேச்சு சத்தம் கேட்டுச்சு?
ஒன்றும் இல்லை பெரியம்மா.
மூணு பேத்துக்கு அளவா சாப்பாடு இல்ல, ஒரு குண்டான் தான் இருக்குது. மூணு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டுக்கங்க.
ம் சரிங்க பெரியம்மா.
வச்சுட்டு தலைவாணியெல்லாம் அங்கிட்டு கிடக்குது, எடுத்து போட்டு படுங்க.
ஆ சரி பெரியம்மா. பூமாரி எழுப்பிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்க.
அத்தை வீட்டில் நம்மளை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பழைய சோறு கூட அவங்க சாப்பிட்டுட்டு வந்தவங்களுக்கு சுடு சோறு போடணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க மிச்ச மீதியை போடுறாங்க, நாய்க்கு போடுற மாதிரி. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இவங்க கிட்ட இந்த சாப்பாடுலாம் சாப்பிடணும் நமக்கு என்ன தலையெழுத்தா?
புரியுதுடாமா, எனக்கு மட்டும் புரியாமையே இருக்குது.
அண்ணே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோனே, இத்தனை நாள் வரைக்கும் நம்ம அடிமையா முட்டாளா இருந்துட்டோம். அண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்குமே நிறைய விஷயம் புரிஞ்சுது. நம்ம இவங்க வீட்டில் அடிமையா தான் இருக்கிறோம், அதுவும் கொத்த அடிமையா. வேலை செஞ்சதுக்கு கூலி கூட கொடுக்காம சோறு போடுற இருக்க இடம் கொடுக்குறேன்னு அவங்க எல்லாம் மெத்தையில படுத்துக்கிட்டு நமக்கு கீழே தானே படுக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கிழிஞ்சு போன பிஞ்சு போன பாயை தான் நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க போதும் போதுன்ற அளவுக்கு அனுபவிச்ச பழசை தான் நமக்கு கொடுக்குறாங்க. இப்படி இருந்தோம் நம்மள என்னமோ அவங்க நல்லா பாத்துக்கிற மாதிரி எவ்வளவு சுருக்கு சுருக்குன்னு பேசுறாங்க.
சரிம்மா, எனக்கு எல்லாமே புரியுது, பேசுறேன், சாப்பிடுங்க. பூமாரி பூமாரி எந்திரி பூமாரி, சாப்பிடுவ.
தூக்கம் தூக்கமா வருது.
கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு படுறாமா. ராத்திரி அப்புறம் எந்திரிச்சு உட்காந்து அழுவ பசிக்குதுன்னு. பா பா, ஒடியா ஒடியா ஒடியா.
என்ன சாப்பாடு? ம் பிரியாணி சாப்பிட்றி.
இங்க பாருடா, உட்காருங்க பா.
நேற்று நேரம் பிள்ளைங்க இங்கே இருந்துச்சுங்க. அத்தை அத்தை அத்தைன்னு காலை சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்துச்சுங்க பூனைக்குட்டிங்க கணக்கா. இன்னைக்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுதுகளோ, எல்லாம் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. தம்பியும் ஒரு ஃபோன் போட்டு கூட சொல்லலை. நம்மளாவது ஃபோன் பண்ணி கேட்போம் எங்கே இருக்குதுங்க என்ன ஏதுன்னு. பக்கு பக்குன்னு இருக்குது. பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு போனா பஸ்ஸு கிடச்சிதா என்னன்னு தெரியல.
என்ன ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு? ஆமா ஃபோன் தான் அடிக்குது. ஹலோ.
ஹலோ தம்பி,
ஆ அக்கா சொல்லுக்கா.
எங்கப்பா இருக்கீங்க? வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆ வந்துட்டோங்க்கா, வந்துட்டு இருந்தா நான் படுத்துட்டேன், பிள்ளைகளும் படுத்துருச்சுங்கக்கா.
ஓ, இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? போனா அப்படி இப்படி பாடுங்க, நொய்யு நொய்யு நொய்யின்னு இருக்காம.
கூப்பிடுவோன்னு இருந்தேங்க்கா. இங்க வந்து அப்புறம் கொஞ்சம் உடம்பு அலுப்பாயிருச்சா பஸ்ஸில் வந்திருக்கிறதுக்கும் நீயும் தூங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு தான் கூப்பிடல. காலையில போன் போட்டு சொல்லிக்கலான்னு.
ஓ, அக்கா காரிக்கு வேற வேலை பொழப்பில் ராத்திரி நேரத்தில் தூங்குவாங்க, ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இது இல்லை, ஒரு விவஸ்தையும் இல்லை. ஓ சரிப்பா சரிப்பா. பிள்ளைங்களாம் சாப்பிட்டுச்சுங்களா? சாப்பாடெல்லாம் கொடுத்தீங்களா?
ஆ நான் ப வந்து படுத்துட்டேங்க்கா. தங்கம் தான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தா, பிள்ளைங்களும் சாப்பிட்டு படுத்துருக்கோங்க.
ஓ சரிப்பா. காலையில் பிள்ளைங்க எந்திரிச்சோனையும் ஃபோன் பண்ணி குடியா, ஒரு வார்த்தை பேசுகிறேன். பாவம் பிள்ளைங்க இங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை அதுங்களுக்கு.
ஆ சரிக்கா, காலையில எந்திரிச்சு கூப்பிடவாக்கா, தூக்கம் தூக்கமாக வருது, உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு.
ஆ சரிப்பா சரிப்பா. சரி படுத்துங்க, காலையில் பேசிக்கலாம். ஆ என்னமோ உலகத்தில் இல்லாத அக்கா தம்பிங்க தான்.
ஆ சரிக்கா.
சோப்பா தாங்கலை. வீட்டுக்கெல்லாம் பாதுகாப்பாக போயிடுச்சுங்களாம். இப்போ தான் மனசுக்கே நிம்மதியாக இருக்குது. சரி நம்மளும் போய் படுப்போம், காலையில் வேலைக்கு வேற போகணும். அவருக்கு எது வேணுமா என்னன்னு கேட்டுவிட்டு நேற்று எதுவும் வேணும்னா எடுத்து கொடுத்துட்டு படுப்போம்.
என்னண்ணே படுக்கலையா?
படுக்கணும்டா, ஒரே யோசனையா இருந்துச்சு அதான்.
என்னண்ணே எதை பற்றி யோசனை?
இல்லை, மகா சொன்னால வேலை செய்யறதுக்கு கூலி வாங்குங்கன்னு. அங்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம் தராங்களாமா. இங்கே நமக்கு ஒரு ரூபா கூட இல்லை. என்னத்தை இத்தனை வருஷமா சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்டா. அதான் ஒரே யோசனையா இருக்கு.
ஆமாண்ணே, நம்ம மட்டும் ஊட்டிக்கு போய் அங்கே அண்ணிக்கிட்ட பேசாமல் மட்டும் இருந்திருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னமும் முட்டாள்தனமாகவே இருந்திருப்போம். எதையுமே வாயை திறந்து கேட்டிருக்க மாட்டோம். நாளைக்கு எல்லாருமே வேலை செய்கிறதுக்கு கூலி கேட்கணுண்ணே.
பெரியம்மா பெரியப்பா இத்தனை வருஷம் நம்மளை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. அதான் அவங்க கிட்ட கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ஏனே அண்ணனுங்களுக்கெல்லாம் மட்டும் சும்மாவே எந்த வேலையுமே செய்யலினாலும் எவ்வளோ காசு கொடுக்குறாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஆனால் நமக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனை நாள் வரைக்கும் கண்ணில் பத்து ரூபா காசை காட்டினது கிடையாது. ஏதோ பெரியப்பா தான் நூறு இரநூறுன்னு, அதுவும் பெரியம்மாவுக்கு தெரியாம தான் கொடுக்குறாரு. அதை வச்சுட்டு ஒன்றுமே வாங்க கூட முடியலை. அங்கே உள்ள பிள்ளைங்களாம் புதுசு புதுசாக எவ்வளோ அழகழகான துணியெல்லாம் போட்டிருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் பார்க்கும்போது பூ மாதிரி அழுதா, எனக்கு இந்த மாதிரி துணியே இல்லைன்னு சொல்லி. அதனால தானே அவளுக்காகவாது நம்ம கேட்கணும்னே. நம்ம தான் கஷ்டப்படுறோம், பாவம் அவளாவது நல்லா இருக்கணும்லண்ணே.
சரிடா, காலையில எல்லாருமே கேட்கலாம்.
ம் சரிண்ணே.
சரி பா, வந்து படு வா.
ம் காலையில் நேரமாக வேற எந்திரிக்கணும். அங்கே அத்தை வீட்டிலனா எந்திரின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. தூங்குங்க தூங்குங்க, ஏன் நேரமாக எந்திரிச்சிங்கன்னுவாங்க. இங்கே விடியுதோ விடியலையோ நம்மளை அடித்து எழுப்பிடுவாங்க. ஏன் தான் அந்த பெரியம்மா மட்டும் இப்படி இருக்காங்களோ?
அவங்க அப்படி இவங்க இப்படி. பா வந்து படு.
என்ன படுக்கலையா நீங்க?
ம் தூங்கணும் தூங்கணும்.
எதுவும் வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எங்க உன் தம்பி போயிட்டு போன் பண்ணானா? அவங்கெல்லாம் போன்லாம் பண்ண மாட்டானுங்க. இங்கே இருக்கிற வரைக்கும் தான் அக்கா மாமா சொக்கான் இருப்பானுங்க. அங்கே போயிட்டு அவங்க வேலையை காட்டிடுவாங்க.
இங்கே பாருங்க, அதெல்லாம் போன் பண்ணி பேசிட்டாங்க, போயிட்டாங்களாமா வீட்டுக்கு. நீங்க ஒன்றும் அளக்காதீங்க.
வாய் ரொம்ப தான் நீண்டுகிட்டு இருக்குது. சரியா, ஒழுங்கா இருந்துக்க.
ம் ராத்திரி நேரத்தில் உங்களுக்கு எதுவும் வேணுமான்னு கேட்டு போலான்னு வந்தில்ல, என்ன சொல்லணும்?
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, லைட்டாக பண்ணிவிட்டு போ.
ம் சரி.
என்ன ஆனாலும் பிறந்த குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டாளே.
பாவம் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. இங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லாமல் இருந்துச்சுங்க. அவங்க பெரியம்மா அந்த கொடுமைக்காரி அந்த பிள்ளைங்களை என்னென்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல. ஐயோ அம்மா தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஐயோ பயமா இருக்கு, எதுவும் மனசுல கூட பேச முடியல.
ஏய், ராத்திரி நேரத்துல என்னடி போன் நோண்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவ? அம்மா, தூக்கம் வரலம்மா. போனை பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும்? போன ஆஃப் பண்ணி வச்சுட்டு படு. தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு படுத்துருவேன். இங்க பாரு, போனை நோண்டிக்கிட்டு இருக்காத. போனை நோண்டினால பிரச்சனை தான். போனை ஆஃப் பண்ணிவிட்டு போடு, இல்லைன்னா தூக்கி வெளியே அடிச்சு போடுவேன் சொல்லிவிட்டேன். இருமா, ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷமும் கிடையாது, பத்து நிமிஷமும் கிடையாது. போனை ஆஃப் பண்ணி வையின்னு சொன்னேன். இல்லைன்னா உங்க அப்பாவை கூப்பிடவா? ராத்திரி நேரத்துல போனை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லவா? இங்க பாரு, போனை இங்கே வச்சுப்புட்டு பெச்சிட்ட போத்திட்டு பாடு. நீ போன அப்படியே பெட்ஷீட்டுக்குள்ள வச்சு நோண்டு பண்ணி எனக்கு தெரியும். என்னம்மா போமா. இந்த போனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. என்ன நேரம் பார்த்தாலும் போனு தான். போன் இருந்தா போதும், சோறு வேணாம், தண்ணி வேணாம், சாப்பாடு வேணாம், எதுவும் வேண்டாம். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த போனை கட்டி பிடிச்சிக்கிட்டே கடனா கடப்பா. கொஞ்ச நேரம் ஃபோன் யூஸ் பண்ணலனாலும் இந்த அம்மா விடாது. போனை எங்க வைக்கிறேன்னு நோட்டை விட்டியா? பிள்ளைங்கனால என் தம்பி பிள்ளைங்க மாதிரி வராது. எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு எப்படின்னு. படு கண்ண மூடி. ஏய், பெச்சிட்டு எங்கடி அங்க இழுத்துக்கிட்டு இருக்க? பெச்சிட்டு விடுறி, இங்க பத்தல. நீ தனி பெச்சிட்டு போத்திக்கம்மா. கொஞ்சம் கொடுத்தா குறைஞ்சா போயிட போற. படு.
நம்மளை விட சின்ன பிள்ளைங்க தான் தங்கச்சிங்க. நம்ம தான் பொறுத்து போகிறன்றனால அவங்களும் பொறுத்து போகணுன்ற அவசியம் இல்லை. மகா சொன்னது ஒரே ஒரு வார்த்தை தான். நீங்கள் வேணால் காசு பணம் வேணான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கொத்தடிமைகளாக இருக்கலாம். ஆனால் பிள்ளைங்க வளர்ந்துக்கிட்டே வராங்க. அவங்களுக்குன்னு செய்முறை செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க செய்வாங்கன்னு செய்ய மாட்டாங்களான்னு எந்த நிச்சயமும் கிடையாது அப்படின்னு வேற சொன்னான். பாப்பாவும் வளர்ந்துக்கிட்டே வாரா. அவளுக்கும் ஒரு கல்யாண காட்சின்னு பண்ணி வைக்கணும். சின்னவ எப்போ வேணாலும் வயசுக்கு வந்தாலும் வரலாம். அத்தை எவ்வளோ சிறப்பாக பண்ணாங்க செல்விக்கு. நம்ம தங்கச்சிக்கு அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியுமான்னு கூட தெரியல. ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். முடிவு கட்டுறேன், ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.